ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைய மாடித்தோட்டத்தில் என்ன வேலை செய்கிறன்றதை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா செடிங்களை இன்றைக்கி வந்து கலரி இந்த மேலே இருக்கிற இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே வந்து ரொட்டேஷன் பண்ணி விட்றாங்க. அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன் நான். நீங்களும் இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாளாவது செடியை வந்து லைட்டாக கிளறி விட்டு ஒரு நாள் காய விட்டு தண்ணி விடணுங்க. அப்படி பண்ணும் போது உங்களுக்கு வந்து அந்த வேருக்கு வந்து நல்லா ஒரு காத்தோட்டமான வேர் நல்லா சீக்கிரம் பா அதாவது அதிகமாக வேருங்க வந்து இறங்கும். அதுக்கு வேண்டி இந்த மண்ணை வந்து லைட்டாக கிளறி விடணுங்க. இப்போ நான் மேலே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வேஸ்ட்டு, இலைத்தழைகள் எல்லாமே மேலே போட்டு வச்சுருக்குறேங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டெருவும் மண்ணும் போட்டு க தம் பண்ண பின்னாடி நான் ஒன்றும் கிளறியே விடலைங்க. இன்றைக்கி தான் வந்து அதை கிளறி விட்டு நான் வந்து தண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளறி விட்டுனுங்கிறேங்க. இன்றைக்கி ஆனால் நான் தண்ணி கொடுக்கலைங்க. கிளறி விட்றதோட இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்து வேலையை முடிக்கிறேன். இதுக்கு மேலே என்ன வேலை செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வயலட் கலர் கேபேஜ் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விதை தான் முளைச்சிருக்குதுங்க. அது பத்தாதுன்றதுனால இன்னும் கொஞ்சம் விதை போட்டு ஊனி விட்ருக்குறேங்க. அப்புறம் காலிஃப்ளவரும் இன்னும் கொஞ்சம் ஒரு பேக்கெட்டில் ஒரு பேக்கில் அளவுக்கு ஒரு ஆறு ஏழு குழி போட்டு விட்ருக்குறேங்க. அப்புறம் கோஸும் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கிறத வந்து ஒரு பேக்கில் போட்டு விட்ருக்குறேங்க. அந்த மாதிரி விதையும் வந்து இன்றைக்கி ஊனி விட்ருக்குறேங்க. அதை தான் இன்றைக்கி என்னென்ன நான் வேலை செஞ்சேன் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக காமிச்சிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோவில் நான் வந்து பதில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் அது மாதிரி பயன் பெறணுன்றது தான் என்னுடைய விருப்பங்க. இந்த மாதிரி கிளறி விடும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எறும்பு, இந்த சித்தெரும்பு தொல்லை, அப்புறம் வண்டுங்கெல்லாம் இருக்குங்க. பெரிய பெரிய அதாவது மண்ணுக்குள்ளே இருக்கிற அதாவது வேர்ப்புழுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி புழுகுங்க. அந்த மாதிரி எது இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து கலரும் போது மே மேலே வந்துருங்க. அப்படி இருக்கும்போது அதை நம்ம எடுத்து போட்டு நசுக்கலாங்க. நம்ம மரவட்டை அந்த மாதிரி எது இருந்தாலுமே பேக்கில் எது இருந்தாலும் வெளியே எடுத்து போட்டுடலாங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த வேருக்கு உண்டான புழுகி நம்மளால் பார்க்க முடியும். ரெண்டாவது வந்து எறும்புங்க கிளறி விடும் போது எறும்புங்களும் வராதுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஒரு மருந்து தேடி போகக்கூடாதுங்க. நம்மளுடைய க கை வைத்தியமுன்னு ஒன்று பண்ணணுங்க. நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கிளறி விட்டு பார்க்கணுங்க. அப்பயும் அந்த எறும்பு போகலை அப்படின்ற பட்சத்துக்கு தான் அந்த எறும்பு பவுடருன்னு நான் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து நான் செவ்வாய்க்கிழமை வீடியோவில் உங்களுக்கு அந்த ஃபோட்டோவை காட்டுறேங்க. அந்த பேக்கெட்டினுடைய ஃபோட்டோவை காட்டுறேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க, அப்படின்னா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அந்த பவுட்ரு கொஞ்சம் அந்த பேக்கெட்டை காட்டுங்க அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு நான் வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோவில் கண்டிப்பாக அதை காட்டுறேங்க. ஏன்னா அவங்களுக்கு ராஜ்மா அப்படின்னாலும் என்னன்னு தெரியலன்ற மாதிரியும் சொல்லியிருந்தீங்க. அந்த விதையும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேங்க. ராஜ்மா எப்படி இருக்குன்றதையும் காட்டுறேன். அப்புறம் வெள்ளை லாங் பீன்ஸினுடைய விதையும் உங்களுக்கு காட்டுறேன். செவ்வாய்க்கிழமை வீடியோ வருதுங்க. அதனால் உங்களுக்கு நீங்கள் டவுட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நான் செவ்வாய்க்கிழமை வந்து அதை காட்டலான்ட்டு இருக்கிறேங்க வீடியோவில். நான் அந்த பவுட்ரு நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவை எடுத்து காட்டுறேங்க. இப்போக்கி நான் பவுட்ரு யூஸ் பண்ணலைங்க. இருந்தாலும் உங்களுக்கு வேண்டி அதை ஒரு செடியில் எப்படி டேப் பண்ணணும் அப்படின்றதையும் காட்டிடுறேங்க. மண் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இருந்தாலுமே நான் வந்து கிளறி விட்றேங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி கிளறி விடும் போது தான் அந்த எருவும் மண்ணும் சேர்ந்தாப்படி மிக்ஸ் ஆகுங்க. மிக்ஸ் ஆகும்போது உங்களுக்கு இன்னுமே சத்து வந்து அந்த கொடிக்கு நல்லா போய் சேருங்க. காயும் நம்மளுக்கு பெருசாக கிடைக்கும். நிறைய காய் வைக்கிறதுக்கு அதுவும் ஒரு வந்து ஒரு வழிங்க. அதனால தான் உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் வந்து என்ன தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய அறுவடை பார்க்கும்போது நாங்களே அறுவடை பண்ணுற மாதிரி ஒரு உணர்வு எங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி நல்ல நல்ல கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. கவிதையாக வர்ணிச்சுன்னு இருந்தீங்க, அதுவுமே வந்து சூப்பராக இருந்ததுங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் ரசிக்கிறீங்க. இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அதனால தான் இதை வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவாக ஒன்று எடுத்து கொடுக்கணுன்றதுக்கு வேண்டி இந்த வீடியோவை இதை எடுத்துங்க. ஏன்னா இதை வந்து நான் ஒவ்வொன்றும் வேலை செய்கிறத வீடியோ எடுக்கிறதுன்றது வந்துங்க நம்ம வேலையை ஒரு ஆள் நிறுத்திட்டு தான் ஒரு ஆள் வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதனால நான் அதையுமே வந்து உங்களுக்கு வேண்டி அதை செய்கிறேங்க. இல்லைன்னா நம்ம வேலை செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாம் பாட்டுன்னு வேலை செஞ்சுட்டு போயிடலாங்க. ஆனால் ஒரு வீடியோ எடுக்கணுன்னா அதுக்கு ஒரு ஆள் நிற்கணும், அதுக்கு ஒரு ஆள் எடுக்கணுங்க. அது இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் அந்த மாடித்தோட்டத்தில் நீங்களும் இதே மாதிரி வந்து பயன் பெறணுன்றதுக்கு வேண்டி நான் இதை இந்த மாதிரிலாம் செய்கிறேன் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் என்னென்ன செய்கிறேனோ அதை வந்து உங்களுக்கும் ஷேர் பண்ணிடுறேங்க. ஏன்னா நீங்களும் அதை பார்த்துட்டு உங்களுடைய செடியும் நல்லா வளர்க்கணுன்றதுக்கு தான் இந்த முயற்சி நான் எடுக்கிறேங்க. ஏன்னா நீங்களும் இதே மாதிரி அறுவடை பண்ணி நாங்களும் இந்த மாதிரி அறுவடை பண்ணி பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி காய் நல்லா விளைஞ்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் கொடுக்கும்போது அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சந்தோஷங்க. இந்த மாதிரி தாங்க அந்த மேலே இருக்கிற இலைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு சின்னதாக ஒரு குழி மாதிரி பறித்து அதுக்குள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடி விட்ருங்க. அந்த மாதிரி மூடி விடும்போது உங்களுக்கு வந்து அது மக்கிக்குங்க. மக்கும் போது உங்களுக்கு சத்து வந்து நம்ம போதுமான சத்து அந்த செடிக்கு கிடச்சிருங்க. நம்ம இலைத்தழைகளை கொடுக்குற வரைக்கும் செடிக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்குங்க. மண்புழுவுக்காகட்டும் செடிங்களுக்காக இருக்கட்டும், ரெண்டுத்துக்குமே அந்த இலைத்தழைகள் வந்து நம்ம கண்டிப்பாக கொடுக்கணுங்க. கொடுத்தாதான் இன்னும் கொஞ்சம் அந்த இலை மண்புழு வந்து பெரு பெருசாக உற்பத்தி ஆகுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து இதை வந்து முக்கியமாக நான் சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆட்டு எருவு மட்டும் கொடுக்கறது மட்டும் போதாதுங்க, இந்த மாதிரி இலைத்தழைங்களும் கொடுக்கணும் அந்த செடிக்கு அப்படின்றது தான் உங்களுக்கு காட்டுறேங்க நான். இது முள்ளங்கியும் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி வளர்ந்துருக்குது பாருங்கள். நம்ம கிளறி விட விட சீக்கிரம் வளர்ந்துருங்க, சீக்கிரம் காயும் நல்லா பெருசாக ஊறுங்க. இந்த மாதிரி மண்ணை சாட்டாக இருக்கிற வரைக்கும் காய் நல்லா பெருசாக ஊறுறதுக்கு தாங்க அந்த மாதிரி கிளறி கிளறி விட்றதா இருக்குது. இதுவுமே ரெண்டு ரெண்டு செடி இருக்குதுங்க, அதுவும் நம்ம களைச்சி விடணுங்க. இன்றைக்கி மாலையில் தான் வந்து இதை நல்லான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்ட்டு நான் வீடியோ எண்டில் சொல்கிறேங்க உங்களுக்கு. பூசணிக்காய் இது வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் பூசணிக்காய் செடிங்க. இது ஆரஞ்சு கலரில் பூசணிக்காய் வைக்கிறதுங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து பூசணிக்காய் வாங்கிட்டு வந்து அதை சமைச்சிட்டு மீதி இருக்கிற விதையை வந்து போட்டு வச்சு முளைச்ச செடிங்க இது. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஒரு காயை நான் அறுவடை பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா நான் இந்த மாதிரியும் நான் பண்ணுறேங்க. ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் விதை வாங்கி நான் போடுறது கிடையாதுங்க, இந்த மாதிரியும் நான் யூஸ் பண்ணுறேங்க. அந்த காய்கறி வேஸ்ட்டை பேக்கில் போட்டு வச்சாவே அது முளைக்குதா இல்லையான்றதை நான் செக் பண்ணுவேங்க. அந்த மாதிரி அது முளைக்கும் போது நம்மளுக்கு வந்து எடுத்து நம்ம நட்டு நம்ம விதையை உற்பத்தி பண்ணிக்கலாங்க அதுலேருந்து. அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்கீங்க, நீங்கள் விதைங்கெல்லாம் எங்கே வாங்கினீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் சிஸ்டர், நான் வந்து விதையை வந்து ஃப்ளிப்கார்டு, மீஷோ இந்த மாதிரி ஆப்பில் தான் வாங்கினேங்க. நாம் ஒரு விதை ஆர்டர் போட்டோம்னா அது ஒரு விதை வந்ததுங்க. ஆனால் நான் கத்திரிக்காய் விதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் போட்ட கத்திரிக்காய் விதை ரகம் வேறங்க, வந்த அறுவடை பண்ணுறது வேறு, அப்படி தாங்க இருக்குது. அதனால் வந்து நான் வந்து அதுவுமே என்னால் கேரண்டியாக உங்களுக்கு வந்து ஆன்லைனில் வாங்கினா நல்லா எனக்கு அதே காய் விளைஞ்சான் அப்படின்லாம் என்னால் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா கத்திரிக்காய் வந்த கத்திரிக்காய் விதை தாங்க, ஆனால் அது வேறு கத்திரிக்காய்ங்க. ஆன்லைனில் வாங்கினோம்னா இது ஒரு பிரச்சனை இருக்குதாங்க செய்யுது. நாம் ஒன்று அதே க விதை வந்துச்சா அப்படின்னா இல்லைங்க, நான் போட்ட விதை வேறு, வந்த கத்திரிக்காய் விதை வேறங்க. அதனால் வந்து ஆன்லைனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போகிறது ஒன்று வர்றது ஒன்றா தாங்க இருக்குது. சரி, அதையும் நான் வந்து பொருட்படுத்தலைங்க. ஏன்னா ஏதோ ஒரு ரகம் கத்திரிக்காய் ரகம் தானே வருதுன்னு சொல்லிட்டு நானும் அதை பெருசாக எடுத்துக்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கேட்டிருக்கீங்க, நீங்கள் பேக் சைஸு வந்து என்ன மேடம்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பேக் சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டும் வச்சுருக்கேங்க, பதின பன்னெண்டுக்கு பதினஞ்சும் வச்சுருக்கேன், அப்புறம் இருபத்தஞ்சுக்கு ஒம்போதும் வச்சுருக்கேன். அப்புறம் ஆறுக்கு பதினஞ்சும் வச்சுருக்கேன். அந்த மாதிரி சைஸ் வாரியாக வச்சுருக்கிறேங்க. நீங்கள் வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு வச்சுருக்கிறதா சொல்லியிருந்தீங்க. உங்களால் வந்து உரம் கொடுக்க முடியல, கலர முடியல, அதுக்கு என்ன பண்ணுறதுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நானும் வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸில் தாங்க சிஸ்டர் நானும் வந்து செடி வச்சுருக்கேன். நானும் பாருங்கள் கலரி விட்றேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், மண் வந்து ரொம்ப அடியில் இருக்குமோன்னு எனக்குள்ள ஒரு டவுட்டுங்க. அப்படியே இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கலரி விடலாம் முடியுங்க. இப்போ நான் வச்சுங்கிற பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பன்னெண்டு தாங்க அதிக பேகு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலரி விடாத போகிறதுக்கு ஒரு ச அதாவது கேப் இல்லை அப்படின்ற அளவுக்கு செடியினுடைய இலை அடைச்சிருக்குதான்னு பாருங்கள். இலைங்கெல்லாம் வந்து அந்த வேருக்கிட்ட இருக்கிற வரைக்கும் இருக்கிற இலையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டால் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸ் பேக்கு தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அதுவுமே போட்டிருக்கேங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கிளறி விட்றதுக்கெல்லாம் கேப் இல்லாதெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி மட்டும்தான் வச்சுருப்பேங்க. பன்னெண்டுக்கு பதினஞ்சு சைஸில் மட்டும் ரெண்டு செடி வச்சுருப்பேங்க. பதினஞ்சுக்கு பதினஞ்சுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு செடி வச்சுருப்பேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேகுக்கு தகுந்த மாதிரி நான் செடி நட்டிருப்பேங்க. மேக்ஸிமம் பன்னெண்டுக்கு பன்னெண்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேக்கு நான் வச்சுருக்கேன். அதுலேயும் ஒரு செடி வச்சு வளர்த்திருக்கேன், ரெண்டு செடியும் வச்சு வளர்த்திருக்கேன். கலரியும் என்னால் விட முடியுங்க. என்னால் எருவும் கொடுத்துருக்க மு கொடுக்க முடியும். நீங்களும் வீடியோவில் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் செடியை ஒரு பக்கம் கையில் பிடிச்சிட்டு கிளறி விடுங்க. ஏன்னா இப்போ பெரு பெருசாக பேக்கை வைக்க வைக்க என்ன ஆகுதுன்னா அந்த அளவுக்கு நம்ம மண் கொடுக்கணும், அந்த அளவுக்கு வந்து எருவு கொடுக்கணுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேக் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அந்த அளவுக்கு செடி நல்லா வளரும்ன்றது கிடையவே கிடையாதுங்க. நம்ம நர்சரியில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு செ ஒரு சின்ன கேரி பேக்கிலே பெரிய மரத்தை வளர்த்தி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி அந்த சின்ன பேக்கில் அவ்வளோ பெரிய மரம் வளரும் போது நம்மளுக்கு இந்த சின்ன செடி வளராதுங்களா? அதுதான் என்னுடைய இதுங்க. ஏன்னா பேக்கில் மண் பேகு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் கிடையாதுங்க. நம்ம எதுக்கு எந்த அளவுக்கு சத்து கொடுக்குறோன்றது தாங்க விஷயமே. இது பாருங்கள், சொரக்காய் செடி நான் ஒன்றும் பிடுங்கி நட முடியலைங்க. பேகு வந்து எதுவும் காலி இல்லாததுனால அப்படியே விட்டுருக்குறேங்க. இப்போ இன்னொரு சிஸ்டம் வந்து கமெண்ட்டு சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி ரெசிபி போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் வந்து அறுவடை பண்ணுறதுல நான் ஏதாவது கத்திரிக்காயிலே பார்த்தீங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வச்சு கடையில் மசியல்னு ஒன்று சொன்னோம் பார்த்தீங்களா, அதை வேணால் நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெசிபியாக நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா அது வந்து இந்த ஏரியாவில் அது ஃபேமஸுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஷ் உங்களுக்கு வேணால் நான் வந்து போடுறேங்க. செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமை மிஸ் பண்ணாத வீடியோவை பாருங்கள்.
கேட்டது வந்து பார்த்திங்கன்னா ஜானகி சிஸ்டர் தான் கேட்டிருக்கீங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரி தாங்க நான் கிளறி விட்டு கிளறி விட்டு கத்திரி செடியாக இருக்கட்டும், கொத்தவரங்காவாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இன்றைக்கி வேலை செஞ்சுட்டு ம மாடியிலேருந்து இறங்கும் போது பத்து மணி ஆயிடுச்சுங்க. காலையிலே வந்துட்டோங்க. டீ காப்பி குடிச்சிட்டு காலையிலே மேலே ஏறணுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே இறங்கும் போது பார்த்திங்கன்னா பத்து பத்தரை ஆகி போச்சு. நல்ல வெயிலுங்க இன்றைக்கி. வெயிலில் தாங்க இந்த வேலையெல்லாம் செஞ்சது. சரி, வெயில் ரொம்ப ஓவராக அடிக்குது, தண்ணி சாயந்தரம் விட்டுக்கலான்னு சொல்லிட்டு காயிட்டும் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றது தான் வீடியோ எண்டில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. பாருங்கள், சொரக்காய் பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ பின்ன, அதான் நிறைய பிஞ்சு போட்டிருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம கிளறி விட்டு நம்ம வந்து அதுக்கு சத்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்ம பண்ணும் போது அது காயும் நல்லா சீக்கிரம் ஊறும், காயும் நல்லா பெருசாக வைக்குங்க. சுரக்காய் இலையை வந்து பார்த்திங்கன்னா பழுத்த இலைங்க, க கொஞ்சம் காஞ்ச இலைங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டு பழகுங்க. அதே மாதிரி தாங்க அவரை இலையும், அவரை இலையும் அதே மாதிரி தாங்க கட் பண்ணி விடணும். இலைங்களை வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா இலைய நம்ம மாடியில் வளர்த்துறதுனால இலைங்க பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பொத பொதன்னு வளர்த்தக்கூடாதுங்க. கொஞ்சம் க அதாவது க க கொஞ்சம் கம்மியாக வளர்த்திக்கணும்னா நம்ம பேக்கில் கொடுக்குற சத்து அதுக்கு டைரெக்டாக காய்க்கோ பூவுக்கோ போய் சேருங்க. இலைங்க வந்து ரொம்ப சத்தை இழுத்துக்குச்சுன்னா காய்க்கும் பூவுக்கும் கொஞ்சம் கம்மியாக போயிடுங்க. அதனால் இலை அதிகமாக பேக்கில் செடியை வந்து வளர்த்தி பழகாதீங்க, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வளர்த்துங்க. அந்த மாதிரி வளர்த்தும் போது உங்களுக்கு வந்து காயினுடைய சைஸும் பெருசாக பார்க்கலாம், நிறைய காயும் எடுக்குங்க. வீடியோ பார்க்குறவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. வீடியோவில் உங்களுக்கு என்ன பிடிச்ச விஷயம், என்ன நீங்கள் ரசித்த விஷயம் அப்படின்றத ஷேர் பண்ண விஷயம் விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நல்லா கமெண்ட்டை கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி நீங்கள் சைடில் பறித்து நீங்கள் வந்து அதை இலைத்தழைங்களை மண் மேலே புதைச்சி விட்டும் போது உங்களுக்கு அதாவது வேர் அடிப்படாதுங்க. வேர் அடிப்படாத செடி வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. நடுவுலே நீங்கள் வந்து பண்ணும் போது உங்களுக்கு வேர் அடிபட்டுருங்க. அதனால தான் உங்களுக்கு நான் வந்து செஞ்சே காட்டுறேங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி வந்து செய்யுங்க. ஏன்னா நம்ம வேரை அடிப்படுற மாதிரி நம்ம கிளறியும் விடக்கூடாதுங்க. அதனால லைட்டாக பார்த்து அந்த சல்லி வேர்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப கிளறி விட்றாதீங்க. மேலாக்க இருக்கிறத மட்டும் மண்ணை கொஞ்சம் எடுத்து அது மேலே போட்டு விடுங்க.
சுதாமணியின் சிஸ்டர் வந்து விதைங்கெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன விதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. பரவாயில்லைங்க, உங்களுக்கு விதை வந்து கெ போஸ்ட் ஆஃபீஸில் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. விதையை நீங்கள் போட்டு அதை முளைச்சதுமே ரொம்ப சந்தோஷங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா சிஸ்டருக்கு வந்து திங்கக்கிழமை போஸ்ட் ஆஃபீஸில் போட்டாச்சுங்க. நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க, போஸ்ட்மேனுக்கிட்ட சொல்லி வாங்கிக்கிங்க. ஏன்னா நான் வந்து போடுறதை உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. வீடியோவில் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் வாட்ஸ்அப் சென்ட் பண்ணிடுறேன். ஆனால் அது வந்து உங்கள்கிட்ட சேர்றதுன்றது வந்து அதுக்கு என்னால் கேரண்டி கொடுக்க முடியாதுங்க. வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷங்க எனக்கு. அதனால தான் நான் வந்து திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட என்ன சொல்கிறதுன்னா, கொரியரில் வர வராது எங்களுக்கு அப்படின்ற டவுட் படுறவங்க கொரியரில் வாங்கிக்கிறீங்கன்னா விதை வந்து சேதாரம் இல்லாத உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. அதனால தான் உங்களுக்கு நான் முன்னாடியே சொல்லிடுறதா இருக்குதுங்க. கொரியர்னால் நம்மளுக்கு கேரண்டியாக கேட்கலாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸுன்னும் போது நம்மளால் வந்து கேரண்டியாக கேட்க முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு ஆப்ஷன் உங்கள் கையிலே கொடுத்துட்றது. அதனால தாங்க எதில் வேணுன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் அதனால தாங்க கேட்குறேன். நீங்களும் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போடுங்கன்னு சொன்னதுனால நான் போஸ்ட் ஆஃபீஸ்லேயே போட்டிருக்கிறேங்க. திங்கக்கிழமை போட்டுட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷங்க. தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். விதை வாங்குறவங்க தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்த்துட்டு வர்ற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. பரவாயில்லைங்க. எப்படி சொல்கிறதுனா தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வரீங்க, தொடர்ந்து என் சேனலை பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நெய் மிளகாவும் பாருங்கள் சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்போ மொத்தம் நம்மக்கிட்ட மூணு நெய் மிளகாய் செடியை முதல்ல வளர்த்திட்டுங்க. இந்த மூணு மூணு செடி காய் கொடுத்தாவே நம்மளுக்கு போதுமானதாகிடுங்க. கொடை மிளகாயும் அப்படிதாங்க. ரெண்டு செடினா ரெண்டு செடி ஒரு பேக்லையும் இன்னும் ரெண்டு செடி ஒரு பேக்லையும் வச்சுருக்குறேங்க. கொடை மிளகாயும் நல்லா வளர்த்திட்டு வரேன். இந்த முறை மிளகாய்ங்களையும் ரகரகமாக அறுவடை பண்ணணுன்றதுனால தான் இந்த முறை இதையுமே ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. எல்லாமே நீங்கள் கொடுக்குற ஆதரவும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் பார்க்க பார்க்க எனக்கு ஒரு ஆசை, நாம்பளும் விதவிதமாக காய் அறுவடை பண்ணி சப்ஸ்கிரைபர்களுக்கு காட்டணும் அப்படின்றதுனால தான் நானும் அந்த முயற்சி எடுக்கிறேங்க. அடுத்த முயற்சி உங்களுக்கு வந்து தம்பட்டை அவரையும் அவரையிலையுமே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரையும் ட்ரை பண்ணியாச்சு, கொடி அவரையும் ட்ரை பண்ணியாச்சு, சிகப்பு அவரையும் ச சிகப்பு அவரையும் ட்ரை பண்ணியாச்சு. தம்பட்டை அவரை ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு அதையுமே ஆர்டர் போட்டிருக்குறேங்க. அதுவும் வந்துச்சுன்னா அந்த விதையும் நடுறதை உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேங்க, பாருங்கள். ஒவ்வொன்றும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்றதையும் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. வாங்க அடுத்து வந்து நம்ம வந்து கொத்தவரங்காயும் கிளறி விடலாங்க.
கொத்தவரங்காயும் பார்த்திங்கன்னா அந்த எருவும் அந்த மண்ணும் பார்த்திங்கன்னா தம் பண்ணதுலேருந்து நான் கலரையே விடலைங்க. அதனால தான் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணும் எருவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இப்போ கலக்கி விட்றேங்க. கொஞ்சம் செடி பார்த்திங்கன்னா மழை வந்ததுலேருந்தே கொஞ்சம் செடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல் அடிக்குதுங்க. எங்கே நோய் தாக்கிடுமோன்ற ஒரு பயம் எனக்கு இருக்கதாங்க செய்யுது. ஏன்னா இப்போ பேகும் காலி இல்லாததுனால விதையும் என்னால் வந்து எக்ஸ்ட்ரா போட்டு வைக்க முடியலைங்க. பேகை ஆர்டர் பண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா பேகை வைக்கலாங்க, தப்பு இல்லை. ஆனால் இன்னும் எவ்வளோ பேக்கு நம்ம வச்சு மெயின்டைன் பண்ணுறது? இதுவே காய்கறி அறுவடை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு புதன்கிழமை ஒரு அறுவடை வருதுங்க, சனிக்கிழமை ஒரு அறுவடை வருதுங்க. அந்த மாதிரி ரெண்டு அறுவடை இப்பயே வாரத்துக்கு ரெண்டு அறுவடை பண்ணுறோங்க. இப்போ இன்னும் பேகை இன்க்ரீஸ் பண்ண பண்ண நான் அறுவடை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணுற மாதிரி ஆகிடுங்க. அதனால தான் நான் வந்து போதும் பேகு இந்த அளவுக்கு இருந்தால் போதுமானதுன்ட்டு நான் கம்முன்னு விட்டுட்டேங்க. நான் சொன்ன விதை பார்த்திங்கன்னா வயலட் கலர் கோ விதை, அப்புறம் பச்சை கலர் கோஸு, அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இப்போ காலிஃப்ளவரு, இது மூணையும் பார்த்திங்கன்னா நான் வந்து விதையை வந்து நட்டுட்டேங்க. அது என்னால் வீடியோவில் காட்ட முடியல. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு நாங்கள் ரெண்டே பேர் இருக்கிறதுனால ஒரு ஆள் வந்து கிளறி விடுறதும் ஒரு ஆள் விதை நடுறதுமா பண்ணிட்டோம். கேமரா எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நானாக எடுத்தால் தான் கேமரா. அதனால் வந்து விதை நடுறதை என்னால் எடுக்க முடியலைங்க. விதை முளைக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். சின்ன பையன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் போயிட்டதுனால வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத போயிடுச்சுங்க. அதனால் பார்த்திங்கன்னா விதை நடுறதை உங்களுக்கு என்னால் வீடியோவில் காட்ட முடியல, தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. மொ முளைச்ச விதை நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. மாலையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி விடலான்ட்டு இருக்கும் போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து மழை வந்துடுச்சுங்க. மழை வந்ததை உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேங்க. எ எதுக்கு இதை காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழையும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுதுங்க. நீ வந்து கிளறி விட்டுட்ட, நான் வந்து உனக்கு தண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து இது அழகாக தண்ணி விட்டுடுச்சுங்க. தண்ணி விட்ட விட்டதுனால எனக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு வேலை மிச்சம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம தண்ணி விடுறத விட மழை வந்துச்சுன்னா அது நல்லாவே இன்னும் வந்து மக்குங்க. அந்த எருவெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மக்கும், நல்லா செடிக்கு நல்லா ஊட்டச்சத்து நல்லாவே கிடைக்கும். அதனால பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. செடி பாருங்கள் எவ்வளோ அந்த மழையில் சொட்டு சொட்டாக நனைஞ்சுன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. அதாவது நம்மளுடைய மாடியே பார்த்திங்கன்னா ஒரு நேச்சுரல் சீனரி மாதிரி ஒரு அழகாக இருக்குதுங்க பார்க்கறதுக்கு. அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோ செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.